பொதுவாக மக்களை பொறுத்தவரையில சோபனம்னா ரொம்ப விரும்புவாங்க. சுப செய்தி, எந்த ஒரு செய்தியையும் சொல்ற முறையில தான் அந்த செய்திக்கு அழகு கிடைக்கும். நம்ம எப்படி சொல்றோமோ அப்படி சொன்ன அழகு கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் மக்கள் இந்த சகுனத்தை பார்க்குவாங்க. ஏதாவது ஒன்று நம்ம வார்த்தை சொல்லிட்டோம்னா பயப்படுவாங்க, இப்படி சொல்லிட்டீங்களே, அந்த வார்த்தையை விரும்ப மாட்டாங்க. ஒரு அரசர் கனவு கண்டார். அவர் பற்கள் எல்லாம் கீழே விழுற மாதிரி ஒரு கனவு கண்டார். அவருக்கு ஒரு பயமாகி போச்சு. அரசவையில் கேட்டார் மந்திரிகளிடத்துல, கனவு ஏதோ விபரீதத்தை காட்டுதுன்னாங்க. உடனே அறிவிப்பு செய்கிறார், கனவுக்கு விளக்கம் சொல்றவங்க எங்க இருந்தாலும் வரணும். அரசரின் கனவுக்கு தாற்பரீகம் சொன்னால் அவர்களுக்கு வெகுமதி அதிகமாக கொடுக்கப்படும். கனவுக்கு விளக்கம் சொல்றவங்க பூரா வந்துட்டாங்க. ஏன்னா அரசர் கனவு என்ன கனவுலாம் சொல்லலை. கனவை பொறுத்தவரையில எல்லா கனவுக்கும் அர்த்தம் இருக்குது. நடப்பது அப்படியெல்லாம் நடக்காது. என்ன பார்த்தோமோ அப்படியே நடக்கிறது இல்லை, அதுக்கு மாற்று கருத்துகள் இருக்கும். அரசவையிலே குவிந்து விட்டார்கள். தாற்பரீகம் சொல்றவங்க வந்தார் ஒருவர், உள்ள விழுன்னார். அரசர் சொன்னார், பல்லு பூரா கீழே விழுற மாதிரி கனவு கண்டம்பா. அவர் உடனே, அரசே டேஞ்சரான கனவு, ரொம்ப ஆபத்து. இந்த கனவுக்கு விளக்கு என்ன தெரியுமா? உங்க அத்தா மூத்தா போயிடுவாரு, உங்க உம்மா போயிடுவாங்க, உங்க கொஞ்சாரியும் போயிடுவா, உங்க பிள்ளைகளும் போயிடுவாங்க, நீங்க ஒத்த ஆளா இருக்க வேண்டியது வரும்னு. இவனை முதல்ல ஜெயிலில் போடுன்னார் அரசர். கனவுக்கு விளக்கம் சொல்றார், பிடிச்சி உள்ள போடுன்னார். அந்த ஆள் யோசிச்சான், உண்மைதான்னு சொன்னோம், பிடிச்சி உள்ள ஆளை ஜெயிலில் போட்டாச்சு. அந்த ஆள் ரொம்ப திறமையான ஆள். வெளியில நிறைய பேர் நிற்கிறாங்க. கேட்டாங்க, அந்த ஆள் போனாரு, என்ன விளக்கம் சொன்னாரு, ஜெயிலுக்கு போயிட்டார். ஜெயிலுக்கு போயிட்டாரா? இங்க எல்லாத்தையும் விட அந்த ஆள் தான் குரு. என்ன சொன்னார்? இப்படி சொன்னார். கரெக்டான விளக்கம் தானே, இதான கனவுக்கு விளக்கம். அடுத்த ஆளை வர சொல்லுங்கிறார் அரசர். அவ்வளோ பேருக்கும் பயமா இருக்கும். பரிசு வாங்க போனால் ஜெயிலுக்குள்ள போக வேண்டியது வருது. ரெண்டாவது ஆள் போனார், கொஞ்சம் மனசை தடப்படுத்திக்கிட்டு, பேரரசே என்ன கனவு? பல்லு பூரா விழுந்துட்டுப்பா, ராத்திரி கனவு கண்டார். அற்புதமான கனவு ஒன்று, பேரற்புதம். ரொம்ப பாக்கியமான மனிதர் நீங்கள், நீங்கள் ரொம்ப பாக்கியமான மனிதர், ரொம்ப அருமையான கனவு. நீண்ட ஆயுள் உங்களுக்கு கிடைக்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். உங்கள் தாய்க்கு பின்னாலும் நீங்கள் வாழ்வீர்கள், உங்கள் தந்தைக்கு பின்னாலும் நீங்கள் வாழ்வீர்கள், உங்கள் மனைவிக்கு பின்னால், உங்கள் பிள்ளைகளுக்கு பின்னால் இந்த மண்ணில் வாழும் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். குட்ரா பரிசு.
ஜெயிலில் கிடக்கிறவங்க கேட்டாரு, என்ன பரிசு வாங்கிட்டாரு, எப்படி சொன்னாரு? இப்படி அதைத்தானே நானும் சொன்னேன்னார். அப்ப அவர் சொன்னது நீ சொன்னது ஒண்ணுதான். நீ எல்லாரும் மௌத்தா போயிடுவா மௌத்தா போயிடுவான்னு சொன்ன. அந்த ஆள் சொன்னார், எல்லாத்துக்கும் பின்னால நீ இருப்பேன்னார். உங்க அத்தாவுக்கு பின்னாலே, உங்க அம்மாவுக்கு பின்னாலே, மனைவிக்கு பின்னாலே, பிள்ளைகளுக்கு பின்னாலே அரசர் நீண்ட காலம் வாழ்வீர்கள். நான் சொன்னேன், பொருள் ஒன்றுதான், சொல்லும் விதத்தில் மக்கள் சோபனத்தை விரும்புகிறார்கள்.